Hi friends, welcome to Vedha's mini kitchen. இன்றைக்கி நம்ம சக்கரை பொங்கல் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வானொலி வச்சுக்கிறேங்க. பாசிப்பருப்பு ஒரு அரை கப்பு, அதாவது நான் இதில் ஒரு கப்பு வந்து அரிசி எடுத்துக்கிறேன், பச்சரிசி. அதனால் இதில் அரை கப்பு, அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக கூட எடுத்துக்கலாம். இது வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்தது கொஞ்சம் மணமாக இருக்கும். நல்லா வறுத்துருச்சு பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுத்துருச்சு. இதை எடுத்துக்குவோம். இதில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். முந்திரி, திராட்சை, இது நெய்யில் வறுத்துக்குவோம். போதும், இந்த அளவுக்கு செவந்திருந்தாலே போதும். இது எடுத்துக்குவோம். இதில் ஒரு கப் அரிசி எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு இரநூறு கிராம் இருக்குங்க. பச்சரிசி தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இதையும் உள்ளே ஊற்றிக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் இருந்தால் போதும். இந்த பாசி பயிர் உள்ளே சேர்த்துக்கலாம். இது கழுவி விட்டு வந்துடலாம். நான் இந்த கப்பில் அரிசி எடுத்துக்கிறேன் இல்லைங்களா, நான் வந்து ஒன்றுக்கு மூணுன்னு கணக்கில் எடுத்துக்கிறேன். மூணு ஊற்றிக்கிறேன். எதுக்கு இன்னொரு அரை டம்ளர் சேர்த்து ஊற்றிக்கலாம், அரை கப்பு ஊற்றிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்குவோம்.
எடுத்து நாலு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இது ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே பாகு காய்ச்சிக்கலாம். வெல்லம் வந்துட்டு நான் வந்து நானூறு கிராம் எடுத்துக்கிறேன். உள்ளே போட்டுக்கலாம். அது கொஞ்சம் அளவாக தண்ணி ஊற்றி நம்ம இது கரைச்சிக்கலாம். ஏன்னா உள்ளே வந்து ஏதாவது இந்த குப்பை இருக்கும், கட்டெரும்பு இந்த மாதிரி ஏதாவது மண் இதெல்லாம் இருக்கும். அதனால் இது கரைச்சி பாகு எடுத்துக்கலாம். கரைஞ்சா போதும், பாகு பதமெல்லாம் வேண்டியதில்லை. இந்த வெல்லம் கரைஞ்சா போதும். நல்லா வெந்துருச்சு. நல்லா இப்படி நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க, நல்லா கசகசன்னு போயிரு. இல்லைன்னா நீங்கள் ஒன்றுக்கு நாலு டம்ளர் கூட தண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து பாகை பாருங்க, நான் பாகை பாருங்க காய்ச்சி வச்சுருக்கிறேன். இது எப்படி வடிச்சுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. ஏலக்காய் பொடி உள்ளே சேர்த்துக்குவோம். நான் ஒரு நாலு ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், உள்ளே சேர்த்துக்குவோம். நம்ம வறுத்து வச்ச திராட்சை முந்திரியெல்லாம் உள்ளே சேர்த்துக்குவோம். பாருங்க, நல்லா புழுங்குது பாருங்க. இதே அடுப்பில் செஞ்சால் இன்னும் நல்லா தான் இருக்கும். நெய் வந்து நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நீங்கள் பச்சரிசியை வேணால் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் தண்ணியில் ஊற போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நல்லா வெந்துடும், பருக்க வரைக்கும் இருக்காது, நல்லா வெந்துடும். இது வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு நல்லா குக்கரை ஸ்லிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா விகுஞ்சுக்கும். வெயிட் எடுத்துக்க வேண்டாம். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே குக்கரோடு இருக்கட்டும். பாருங்க, சக்கரை பொங்கல் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் பத்து நிமிஷத்துலேயே சீக்கிரமாக சக்கரை பொங்கல் செஞ்சிடலாம். ஒரு நல்லா விகிஞ்சிருச்சு. மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.